நான் உங்கள் இனியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பெரட்டல், சிக்கன் தொக்கு. அப்படி யம்மியாக இருக்கும். சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்லாம், அப்புறம் டிஃபன் ஐட்டத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எவ்வளோ குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு, இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மேக்னேட் பண்ணி ரெடி பண்ணி ஊற வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாஸ் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கூட ஊறலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெயிட் பண்ண வச்சிடலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த சிக்கன் இங்கே இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கோன்னா இது ஒரு கால் கிலோ வரைக்கும் கூட போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வத்தப்பொடி, மல்லிப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போடுவோம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் பேன் வச்சு சூடாகிடுச்சு. இதில் இப்போ அந்த ஸ்பைசஸை போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம குட்டியாக வெட்டி வச்சுருக்கிற மூணு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது. இது நல்லா வதங்குது. மசாலாஸ் கரிஞ்சிடக்கூடாது, சிம்லேயே வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிடுறேன். சிக்கன் போட்டதுக்கப்புறம் தண்ணி விடக்கூடாது. இந்த ஆயில்லையே சிக்கனை கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி சிக்கன் கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணி விட்டுக்கலாம். விட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி இலையும் கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். டூ மினிட்ஸில் ரெடி. எம்மியான சிக்கன் பெரட்டல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிக்கன் பெரட்டல் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.